வணக்கம். இப்போ என்னென்னா ஒரு பரபரப்பான ஒரு கூட்டம் கட்டாரில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய நாடுகள் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அவர்கள் வந்து ஒரு அவசர கூட்டத்தை கூட்டிருக்காங்க. எதுக்கு அவசரமாக கூட்டம் கூட்டினாங்கன்னு தெரியல. ஏன்னா இது நடக்குமா நடக்காதானே தெரியாது. இருந்தாலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த கூட்டம். அதாவது கத்தார் த கத்தாரில் நடந்த இந்த கூட்டத்தில் சர்வ அதாவது பரம வைரியான ஈரானும் பங்கேற்றிருக்கு, சவுதி அரேபியா பங்கேற்றிருக்கு. யார் யாரெல்லாம் பங்கேற்றிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, முக்கியமான நாடுகள்லாம் கத்தார், இன்னொரு பக்கம் ஈரானு, ஈராக்கு, சவுதி அரேபியா, பாகிஸ்தானு, அப்புறம் வந்து சிரியா, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓமன்னு, இவர்கள் எல்லாருமே பங்கேற்றிருக்காங்க. இஸ்லாமிய நாடுகள் மட்டும் கூட்டமைப்பை சேர்ந்த கிட்டத்தட்ட இருபத்தோரு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்றிருக்காங்க. ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்காங்க. இது எதுக்காக இந்த கூட்டம் நடந்துச்சு அப்படின்னா, இஸ்ரேலுக்கு எதிரான இந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து என்னென்னா, நாட்டோன்னு ஒன்று இருக்குது. NATO எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு, நார்த் அட்லாண்டிக் டெரஸ்ட்ரியல் ஆர்கனைசேஷன். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவால் துவங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து இந்த நாட்டோவை உருவாக்கியிருக்காங்க. NATO அப்படின்றது என்னென்னா கூட்டுப்படை. இந்த படையில் இந்த நாடுகளை சேர்ந்தவர்கள், எல்லா நாட்டை சேர்ந்தவர்களும் அதில் இப்போ போர் வீரர்களாக இருப்பாங்க. இவர்கள் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டமைப்பில் உள்ள முப்பத்தி ரெண்டு நாடுகள் மேலே எவனாவது கை வச்சான்னா இந்த படை போய் அவர்களை டோட்டலாக அட்டாக் பண்ணும். ஸோ இதுக்கு தலைமை யாருன்னா இதுக்கு அமெரிக்கா தான். சரியா? அமெரிக்கா, பிரிட்டனு, ஃப்ரான்ஸு, ஜெர்மனு இவர்கள் தான் இந்த இதை ஆரம்பிக்கிறது, இந்த நாட்டோவை ஆரம்பித்தது. அப்புறம் போலாந்து இருக்குது, அதுக்கப்புறம் செக் குடியரசு இருக்குது, அப்புறம் வந்து ஸ்பெயின் இருக்குது, இத்தாலி இருக்குது, ரோம், அது இப்போ இப்படி வரிசையாக ஐரோப்பிய நாடு பூராமே இருக்குது. இப்போ பெருவாரியான முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்குது இதில். சரிங்களா? ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு நாடோட கூட தான் NATO. NATO வந்து மாதிரியே இஸ்லாமிய நாடுகளை பாதுகாப்பதற்காக ஒரு படையை ஏற்பாடு செய்வதற்கான கூட்டம் தான் இங்கே நடந்துச்சு. எங்கேன்னா கட்டாரில். ஏன்னா கத்தாரை போட்டு தாக்கி விட்டான் இஸ்ரேலு. திடீர்னு முதல் முறையாக கத்தாருக்குள்ளே புகுந்து ஹமாஸ் அலுவலகத்தை அட்டாக் பண்ணி ஒரு நாலு பேர் இறந்துட்டாங்க. ஹமாஸ் தலைவர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் இருந்ததில் நாலு பேர் இறந்துட்டாங்க. இது கத்தாரை மிகப்பெரிய ஆத்திரத்துக்கு உள்ளாகிருக்கு. ஆனால் கத்தார் இராணுவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அமெரிக்கா தான் இவர்களுக்கு ஃபுல்லாக ஆயுத சப்ளைலேருந்து, ஃப்ளைட் சப்ளைலேருந்து, குண்டுகள் சப்ளைலேருந்து எல்லாமே இவர்களை பாதுகாப்பாக தான் அமெரிக்கா. அமெரிக்காவோட கையால் தான் இஸ்ரேலு, இஸ்ரேல் தான் இவனை அடிச்சிருக்கான். அப்புறம் அமெரிக்கா வந்து முதல் ப்ரிஃபரன்ஸ் இஸ்ரேலுக்கு தானே கொடுப்பான், இவங்களை எப்படி காப்பாற்றுவான் அப்படின்ற ஒரு கோமாளி கூத்து அங்கே இருக்குது. இந்த கோமாளி கூத்தில் தான் இந்த இவர்கள் பூராமே சேர்ந்துருக்காங்க. இதில் எல்லா இதில் பாதி நாடுகள் பார்த்திங்கன்னா அமெரிக்கா அடிமை. புரியுதா உங்களுக்கு? சிரியாவை தவிர, ஓமனை தவிர, ஏன்னா இன்னும் சில நாடுகளை தவிர, குவைத்து, ஈராக்லலாம் அமெரிக்க படைகள் இல்லைன்னா ஈராக் அவ்வளோதான் காலி. ஏன்னா அதே மாதிரி ஈரான் மட்டும்தான் அமெரிக்காவுக்கு வைரி, எதிரி, சவால் விடக்கூடியவர். அதே மாதிரி இஸ்ரேலுக்கு மித்த எல்லா நாடுமே இஸ்ரேலோட கைக்கூலி மாதிரி தான். கைக்கூலினா ஆஃப் கைக்கூலி, அம்ம இல்லைன்னா அமெரிக்கா கைக்கூலி, அமெரிக்கா கைக்கூலி தான் இஸ்ரேலு. இஸ்ரேலை தொட்டிங்கன்னா அமெரிக்கா வருவான். இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது அமெரிக்கா. அப்புறம் எப்படி இவர்கள் வந்து ஒரு படையை அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி சாதாரணமான மக்களுக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு கூட்டமைப்பை போட்டு, ஏன்னா மாமூல் கொடுக்குற இந்த பூராமே அமெரிக்காவுக்கு மாமூல் கொடுக்கக்கூடிய கோஷ்டிகள் யார்? சவுதி, ஈரானை தவிர.
சவுதியாக இருந்தாலும் சரி, குவைத்தாக இருந்தாலும் சரி, இன்னும் பல நாடுகள், ஈரா ஈராக்காக இருந்தாலும் சரி, இப்படி பல நாடுகள் வந்து இருக்க இருக்கும்போது இவர்களாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அமெரிக்கா அதை அங்கீகரிக்கணும். அமெரிக்கா வந்து விட்டுருமா? இவர்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பை இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்து எடுத்து இவர்களுக்குள்ள ஒரு படையை உருவாக்கி அதுக்கு சப்ளையும் பண்ணுறோன்னா எப்படி பண்ணுவாங்க? நாளைக்கு நம்ம மேலேயே திரும்பி வருவாங்கன்னா, நம்ம பல இஸ்லாமிய நாடுகள் நம்ம மேலே வைத்தறிச்சல்லையும் கொலவெறியிலையும் இருக்கா அமெரிக்கா மேலேன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவர்கள் ஒன்றிணைந்தால் நம்ம ஆயுதத்தை வாங்கி நம்ம ஆளையே போட்டுருவாங்களே இஸ்ரேலில். அதுக்கு எப்படி அமெரிக்கா ஒத்து வரும்னு தெரில. ஏதோ தேவையற்ற கூட்டமாக தான். இந்த கூட்டத்தில் வந்து அன்வர் மட்டும்தான் தெளிவாக பேசியிருக்கார். மலேசிய அதிபர் ம மலேசியா பிரதமர் அன்வர் மட்டும்தான் தெளிவாக பேசியிருக்கார். அருமையான பாயிண்ட் அன்வர் சொல்லியிருக்கார் இந்த கூட்டத்தில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவு க கண்டனங்கள் ஏவுகணைகளை நிறுத்தாது, அறிக்கைகள் பாலஸ்தீனத்தை விடுவிக்காது. ஷார்ப் அண்ட் ஸ்வீ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கார். புரியுதா உங்களுக்கு? நீ சும்மா உட்காந்து கண்டனம் தெரிவிக்கிறதுனால அவன் அடிக்கக்கூடிய ஏவுகணையெல்லாம் அவன் நிறுத்த போகிறது கிடையாது. நீ சும்மா கண்டன அறிக்கையை கொடுக்கறதுனால பாலஸ்தீனம் விடுதலை அடைய போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி இதை இதை தான் ராத்திரி பூரா வந்து உட்காந்து ஒட்டிகிட்டு இருந்தீங்களாடான்ற மாதிரி கூட்டத்திலையும் பங்கேற்று அதை உதச்சி விட்டுருக்காரு. பாகிஸ்தான் கொஞ்சம், பாகிஸ்தான் இப்போ மிகப்பெரிய அமெரிக்க அடிமை. பாகிஸ்தான் அப்படியே ஒரு வடையை சுட்டு விட்ருக்காரு. இல்லை இல்லை நம்ம வந்து தீவிரமாக எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை மிரட்டணும் அப்படின்னு. நீ யாரை மிரட்ட போகிற? நீயே வந்து வழி இல்லாமல் பா அமெரிக்கா காசை வாங்கி தின்னுட்டு அங்கே உட்காந்துருக்கீங்க, அங்கே போய் விருந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஸோ பாகிஸ்தான் சப்பையாக போச்சு. இருந்த போதிலும் ஈரான் கடுமையாக இதை கொண்டு வர வேண்டும், இந்த கூட்டமைப்பை கொண்டு வரணும்னா அதுக்கு நாங்கள் எவ்வளோ வேணாலும் உதவி செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ஈரான் பிரதமர் மட்டும் அதை தெரிவிச்சிருக்கார். அதே மாதிரி சிரியாவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சிரியாவும் எகிப்தும் இதில் ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி வந்து மொராக்கோ பங்கேற்று இருக்கிறதுல, அதே மாதிரி சூடான் பங்கேற்று இருக்குது. இதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் தான். இஸ்லாமிய ஆதரவு நாடுகள், இஸ்லாமிய ம மன்னர் மன்னர்களோ இல்லை பிரதமர்களோ ஆளக்கூடிய நாடு. ஸோ இவர்களும் வந்து கடுமையாக எதிர்த்துருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன நாடு, மொராக்கோவாக இருந்தாலும் சரி, சூடானாக இருந்தாலும் சரி, குவைத்தாக இருந்தாலும் சரி, நான் இந்த நாடுகள்லாம் சின்ன சின்ன நாடுகள், இவர்கிட்ட பெரிய அதிகாரம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக பணம் வச்சுருக்கிறது யாருன்னா கட்டாரு, சவுதி அரேபியா. அதே மாதிரி பவர்ஃபுல்லான நாடு அப்படின்னா ஈரான் தான். அப்போ ஈராக்கெலாம் ஒளிஞ்சு போய் ஒன்றும் இல்லாமல் கிடக்கு. ஸோ இருந்த போதிலும் அது ஒரு இதான ஒரு நாடாக இருக்குது. அதான் அமெரிக்கா தான் எதுக்கு எடுத்தாலும் கூப்பிடும், ஐஎஸ்ஐஎஸ் வந்தாலும் அமெரிக்காவை தான் கூப்பிடும். ஸோ இப்படி எல்லா நாடுகளும் சேர்ந்து பேசியிருக்காங்க. இது மாதிரி ஒரு கூட்டமைப்பு அமைக்க முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியை அவர்கள் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பிற்காலத்தில் இது சாத்தியப்படலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு இவர்கள் வச்சிருக்க ஆயுதம் பூரா அமெரிக்கா ஆயுதம். இதில் இன்னொரு ஒரு ரொம்ப முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கூட்டமைப்பில் பங்கேற்ற எகிப்து, இப்போ சூடானு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓமன்னு, ஈரான், ஈராக்கு, சவுதி அரேபியா, அப்புறம் குவைத்து, யுஏஇ, இப்படி எல்லாருமே கலந்துக்கிட்டால் கூட சவுதி அரேபியாவுக்கும் ஏமனுக்கும் ஆகாது, புரியுதுங்களா? சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் ஆகாது, ஈரானுக்கும் ஈராக்குக்கும் ஆகாது. ஒரு பக்கம் ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் வாக்கிய தகராறு இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எர்கோடன் வந்து அங்கே இருக்காப்புல, அவருக்கும் அவருக்கு இஸ்ரேலுக்கு பஞ்சாயத்து இருந்தால் கூட இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர், அதாவது ஒன்று வந்து சியா சன்னி பிரிவு உரசல்கள் அங்கங்கே இருக்கும். அது இப்போ குறைஞ்சிருக்கு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த கூட்டமைப்பில் எல்லோரும் இருந்தால் கூட என்ன ஒரு மாபெரும் சிக்கல் வரும்னா, முதல்ல அமெரிக்கா அவர்களுக்கு எல்லாத்தையும் வளர விடாது, இதை ஏற்படுத்தவும் விடாது. காரணம், சயின்டிஃபிக்கல் ரிசர்ச்சு எந்த நாட்டிலையும் இதில் சொன்னக்கூடிய எந்த நாட்டிலையும் இல்லை ஈரானை தவிர. ஈரான் மட்டும்தான் வலுவான சயின்டிஸ்டுகளை கொண்ட ஒரு நாடு, ஒரு திறமை மிக்க ஒரு அறிவாளிகளை கொண்ட, அதாவது ஃப்யூச்சரிஸ்டிக் பிளானோடு இருக்கக்கூடிய ஒரே நாடு என்னென்னா இந்த சரௌண்டிங்கில் ஈரான் மட்டும்தான். ஈரானும் கத்தாரும். ஆனால் கத்தார் ரொம்ப ரொம்ப சிறிய நாடு. அங்கே வாழக்கூடிய மக்கள் அறுபது பர்சன்ட் வந்தேரிகள், உள்ளூர்காரன்னு கிடையாது, உள்ளூர்காரன் நாற்பது பர்சன்ட் தான். ஆனால் பணம் கொட்டி கிடக்குது, கொளிக்குது, காசு எல்லாமே இருக்குது. ஆனால் என்னென்னா எதை இருந்தாலும் அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்குது. ஸோ இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல் இந்த பகுதியில் இருக்கிறதுனால தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இந்த பிளான்லாம் ஒர்க் அவுட் பண்ணி நடக்க முடியாமல் போச்சு. இவர் இப்போ இதில் என்னென்னா, இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தினா கூட திடீர்னு இந்த நாடுகளுக்குள்ளே ஏதாவது ஒரு உரசல் வந்தது அப்படின்னா, NATO படை மாதிரி இவர்கள் ஒரு படை அமைச்சனா அந்த படைகளுக்குள்ளேயே சண்டை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் ஒன்று ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இவர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திச்சோ, பணம் மட்டும் வச்சுக்கிட்டு எதையுமே சாதிக்க முடியாது, யாரையும் வெல்ல முடியாது, அது வந்து ஒரு டுபாக்கூர் தான் அப்படின்றத இன்னும் இவர்கள் இப்போ தான் புரிய வருது. கொஞ்சம் கொஞ்சமாக சவுதிக்கெல்லாம் புரிய வருது. சொந்தமாக விவசாயம் பண்ணுறாங்க, இன்னும் பல விஷயங்கள் பண்ணுறாங்க. அது மாதிரி ரஷ்யாவோட டைப் வச்சுருக்காங்க, சைனாவோட டைப் வச்சுட்டு இருக்காங்க, சவுதி மட்டும். ஸோ ஈரான் வந்து தனியாக நின்று ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கு, ச சப்போர்ட் இருக்குது. எதுனா ரஷ்யாவோட சப்போர்ட் இருக்குது. ஸோ இப்படிலாம் இருக்குது. மீதி இந்த நா உள்ள நாடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா பல நாடுகள் வந்து அமெரிக்காவை சார்ந்து இருப்பதனால இது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிக்கு குறி இருக்குது. அதையும் தாண்டி இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடாமல் இருக்கணுமே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கூட்டம் அவசரத்துக்காக அள்ளி தெளிக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருந்தது. தாக்குதல் நடத்தியதற்கு பதில் தாக்குதல் நடத்தியிருந்தால் மட்டும்தான் கத்தார் வந்து ஒரு வீரமிக்க ஒரு நாடாக பார்க்க முடியும். அவன் அடித்து ஆறு நாள் ஆச்சு, ஊரை கூட்டு உழ வைக்கிறதும் ஊரை கூட்டு ஒப்பாரி வைக்கிறதும் வந்து இவ்வளோ காசு வச்சுட்டு மல்டி குரோர் குவி கொட்டி கிடக்கு. அமெரிக்க அதிபருக்கே ஓஜியில் விமானத்தை ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா விமானத்தை தூக்கி கொடுக்குற அளவுக்கு காசு இருக்குது. ஆனால் என்ன இல்லை, சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் இல்லை, சயின்ஸ் டெவலப்மெண்ட் இல்லை, ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, எல்லாமே வாடகைக்கு விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறனால இவர்கள் தொடர்ந்து அடிமைகளாக, பணம் இருந்தாலும் மாடி வீட்டு ஏழையாக அடிமையாகவே அவர் தொடர்ந்துட்டு இருக்காங்க. இது இது எப்போ முடிய போகுதுன்னு தெரியல. அது முடிஞ்சால் தான் இஸ்ரேலில் அவர்கள் திரும்பி கூட பார்க்க முடியும். ஈரானை தவிர வேறு யாரும் இஸ்ரேலை மிரட்ட முடியாது, இது பண்ண முடியாதுன்ற ஒரு சூழல் தான் இருக்குது. எனவே ஈரானின் பேச்சை கேட்டு ஈரானின் தலைமையை ஏற்று இவர்கள் எல்லாமே ஒருங்கிணைஞ்சாங்கன்னா ஒரு பெரிய சாத்தியம் இருக்குது. அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும், உலக ஆர்டரே மாற்றிடும். அப்படி ஒரு மாற்றம் வந்தாலே ஒழிய இவர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்கா கைப்பிடியிலேருந்து நழுவ முடியாது. ஏன்னா அமெரிக்கா கேம்ப்பு பூரா இந்த நாடுகளில் பூரா இருக்குது. ஈராக்கில் யூஎஸ் கேம்ப் இருக்குது, சவுதியில் யூஎஸ் கேம்ப் இருக்குது, நேவல் கேம்ப் இருக்குது, அதே மாதிரி இது இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் கேம்ப் இருக்குது. இப்படி பல நாடுகளில் யூஏஇயில் இருக்குது, குவைத்தில் இருக்குது. இப்படி இருந்து வச்சுக்கிட்டு அப்புறம் அவனே எதிர்த்து அவன் ஆளே எதுக்கிறது அப்படின்றது சாத்தியமான்றது தெரில. மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.